வணக்கம். ஆஸ் பர் the syllabus, காதலை கரெக்டாக செய்கிறது ஆண்களா பெண்களா? ரெண்டு பேரையுமே தனித்தனியாக கேட்டால் அவங்கவுங்க அவங்கவுங்க பண்ணுறது தான் கரெக்டுன்னு பேசுவாங்க. இந்த கன்ஃபியூஷன் பல நெடுங்காலமாக இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்? ஏன்னா காதலை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வேறு சிலபஸ், ஆண்களுக்கு வேறு சிலபஸ். ஆனால் சப்ஜெக்ட் ஒன்று தான், எக்ஸாம் ஒன்று தான். Students, last 2 minutes.
Ma'am, additional sheet கொடுங்க.
அடங்கொம்மால.
ஏன் இந்த வேறுபாடு? இந்த காதலுங்கிற எக்ஸாமில் ஆணோட ஆன்சர் ஷீட் மட்டும் எப்பவுமே காலியாக தான் இருக்கும். ஏன் தெரியுமா? ஆதி மனிதனாக இருக்கும்போது முதல் முறையாக காதல் வயப்பட்ட ஒரு ஆண் அந்த காதலுக்கான வரைமுறைகளை அவனே வகுத்துக்கிட்டான். இந்த காதலுக்குள்ளே இறங்கணுமா வேணாமான்னு அவனே முடிவு பண்ணான். ஒரு ஆண் நினச்சா ரிலேஷன்ஷிப்புங்கிற எந்த கமிட்மெண்ட்குள்ளேயே போகாமல் கிடைச்சதை தின்னுட்டு தூங்கிட்டு அவன் பாட்டுக்கு தெரியலாம். நான் ஆதி மனிதர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா சிலபஸ் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? ரெண்டு பாம்பும் ஒன்றா சேர்ந்து ஒரு பாம்பு குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பாம்பு குட்டிகளை பாதுகாக்க வேண்டிய கடமை அந்த பெண் பாம்புக்கு தான் வந்து சேருது. இந்த ஆண் பாம்பு நினச்சா அங்கே இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது ஒரு சாய்ஸ். இந்த பெண் பாம்புக்கு அல்லது பெண் பறவைக்கு அல்லது பெண் மீனுக்கு அந்த குட்டிங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்குது. அதனால இயற்கை என்ன பண்ணியிருக்கு, இந்த பெண்களுக்கு மட்டும் காதலையும் தாண்டி பாசம், நேசம், அன்பு, தாய்மை, அரவணைப்பு இப்படி பல வகையான எமோஷன்ஸை கிண்டி பெண்ணுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் ஆணுக்கு இந்த மாதிரி எமோஷன்ஸுக்குள்ளே போகணுமா வேணாமாங்கிறது ஆப்ஷன், சாய்ஸ். அந்த ஆண் பாம்பு நினச்சா குட்டி பாம்புலாம் முழுங்கவும் செஞ்சிடும். கோயில் மாடு, பொலிக்காளை, லோன் உல்ஃப், ஒற்றை யானை, இதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? தனியாக சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆண் விலங்கு. இதுக்கு ஈக்குவலாக கோயிலில் ஒரு பசுமாடு, அல்லது ஒரு நரியில் ஒரு பெண் நரி, அல்லது காட்டுக்குள்ளே ஒரு பெண் யானை. முன்னாடி சொன்ன ஆண் விலங்குகளுக்கும் பின்னாடி சொன்ன பெண் விலங்குகளுக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், இந்த உயிரினங்கள் எல்லாமே ஒரே இனமாக இருந்தாலும் ஆண் பெண் அப்படின்னு வரும்போது ரெண்டுத்துக்குமே காதலுங்கிற சப்ஜெக்டில் வேறு வேறு சிலபஸ். What is love? பெண்ணுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் மேலே காதலுங்கிற எமோஷன் இல்லைனாலும் தாய் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்த உடனே பெண் அப்டேட் ஆகிறாள். ஆனால் ஆணுக்கு அந்த அப்டேட் நடக்கவே நடக்காது. அவன் அந்த சாப்டருக்குள்ளேயே போகல. அப்புறம் எப்படி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எக்ஸாம் வைக்க முடியும்? அப்படியே வச்சாலும் எப்படி ரெண்டு பேரும் பாஸ் பண்ணுவாங்க? என்ன சொல்ல வரேன்னா, ஆப்போசிட் செக்ஸ் மேலே இருக்கிற காதலுங்கிற எமோஷன் இல்லைனாலும் பெண்ணுக்கு அன்பாகவும் நேசமாகவும் அரவணைப்போடும் வாழ்கிறதுக்கு, ஆனால் அதே ஆணுக்கு காதலுங்கிற ஆப்ஷன் இல்லாமல் போனால் ஆண் என்பவன் வெறும் கோயில் மாடு, பொலிக்காளை, லோன் உல்ஃப், ஒற்றை யானை.
கார்த்திக்.
சிலபஸில் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் காதல்ங்கிற சப்ஜெக்ட் ரெண்டு பேருக்குமே இருக்குது. என்ன ஆனாலும் ஒரு உயிர் தன்னை தற்காத்து வாழணுங்கிறது தான் இயற்கையோட விதி. அதுக்காக அந்த உயிர் யாரை வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் கொல்லலாம்னு சொல்லியிருக்கு. ஆனால் இதில் சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது காதல் தான். இந்த ஆதி மனிதன் கார்த்திக்கு ஒரு நாளைக்கு ஒரு முயல் கிடச்சா போதும், அதை வச்சு 2 நாள் பசி இல்லாமல் வாழ்ந்துருவான். ஆனால் இதுவே அவன் கூட ஒரு ஜெஸ்ஸியோ ஜெஸ்ஸி கூட ஒரு குழந்தையோ இருந்துச்சுன்னா அவனுக்கு அந்த ஒரு முயல் போதாது. அப்போ என்ன பண்ணுவான், அவங்களுக்கும் சேர்த்து இன்னொரு முயலை வேட்டையாடுவான். ஆதி காலத்தில் வேட்டையாடுதல் அப்படிங்கிறது ரொம்பவே ரிஸ்க்கு. நீங்கள் எறும்பு புத்துக்குள்ளேருந்து எறும்பு எடுத்து திங்கணும்னா கூட எறும்பு கடி வாங்கி தான் ஆகணும். தேன் எடுக்கணும்னா கூட தேன் கடி வாங்கி தான் ஆகணும். இப்படி குட்டி குட்டி பூச்சிங்கிட்டே இவ்வளோ ரிஸ்க் இருக்கும்போது முயல் மான்னு வேட்டையாடும் போது ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு ரிஸ்க் இருக்குது. தன்னோட பசி தீர்ந்தால் போதும் அப்படின்னு வாழறதா இருந்தால் கார்த்திக்கு ஒரு முயலே போதும். அதாவது தன்னோட பசி தீர்ந்ததுக்கப்புறம் கிடைக்கிற இன்னொரு மான் அவனுக்கு நண்பன் தேவா, சூர்யா. ஆனால் ஜெஸ்ஸியோ ஜெஸ்ஸிக்கிட்டே இருக்கிற குழந்தையோ யோசிக்கும் போது சாரி நண்பா, ஃபார் my family. தன்னை தாண்டி ஒரு ரிஸ்க் எடுக்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் அதுதான் காதல். இதை அவன் விடாமல் செஞ்சுக்கிட்டே இருப்பான், கேப்டன் அமெரிக்கா மாதிரி. அவன் சிலபஸில் இதுதான் காதல். இயற்கையில் எப்பவுமே உணவு தேடுறதுங்கிறது ரிஸ்கி ஜாப். டைனோசர் முட்டை உனக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன், சாப்பிடு ஜெஸ்ஸி. இப்படி உணவு மற்றும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறது மட்டும்தான் லவ்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டுருக்கான் நம்ம கார்த்திக். ஆணை பொறுத்த வரைக்கும் இதுதான் காதலின் வெளிப்பாடு அண்டு கடமையும் கூட. ஆனால் பெண்ணுக்கு இது வெறும் கடமை மட்டும்தான். இதில் காதல் எங்கே இருக்குது? அதனால் பெண் இந்த கடமையையும் தாண்டி காதலுங்கிற ஒன்றத்தை எதிர்பார்க்குறா. டே 1 கார்த்திக்கும் ஜெஸ்ஸியும் ஆமக்கறியை அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஜெஸ்ஸி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்தா. டே 2 முயல் கறி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்பையும் ஜெஸ்ஸி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்தா. டே 3 பன்னிக்கறி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்பையும் ஜெஸ்ஸி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்தா. இப்படி பல நாளாக ஜெஸ்ஸி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கா. ஆனால் ஏன் ஜெஸ்ஸி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கான்னு கார்த்திக்கு புரியவே இல்லை. ஜெஸ்ஸி ஏன் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்தா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சித்திரவதை கூடம்.